இறையேசுவில் அன்பிற்குரியவர்களே, பொது காலத்தின் 20வது வாரம் திங்கட்கிழமையிலே முழுமையும் வெறுமையும் என்றால் என்ன என்பதை ஆண்டவர் இயேசுவினுடைய படிப்பினைகளிலிருந்து கற்றுக்கொள்ள நாம் என்று அழைக்கப்படுகின்றோம். வெறுமை என்பது ஒன்றுமற்ற தன்மைக்கான பெயர், பிடிபடாத தன்மைக்கான பெயர், மலைகள், ஆறுகள், ஒட்டுமொத்த பூமிக்கான பெயர். அதுதான் உண்மையான வடிவமும் கூட. பூக்களின் சிவப்பில், பனியின் வெண்மையில் பிறப்பு இறப்பு என்பதல்ல. வெறுமை என்பது ஒன்றுமற்ற தன்மை என்றால் அதில் எதுவுமே இல்லை என்று பொருள் கொள்ளக்கூடாது. மாறாக அதில் எல்லாம் இருக்கிறது. மௌனத்தில் எல்லா மொழிகளும் அடங்கியிருப்பதைப் போல காலியாக இருப்பதில்தான் அது உபயோகமாக இருக்கிறது. ஒரு அறையின் உபயோகம் அதன் சுவர்களால் மட்டுமல்ல, தன் உள்ளிருக்கும் காலியான வெற்றிடத்தை கொண்டும் தான். ஒரு பானையின் உபயோகம் அதன் காலியாக உள்ள உள்பகுதியினால்தான். நிரப்புவது என்பது அடைத்து கொள்வதனால் அல்ல. இந்த ஒரு பின்னணியில் ஆண்டவர் இயேசுவிடம், ஆண்டவரே, நிலை வாழ்வை பெற நான் என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு இளைஞன் ஆண்டவரிடம் கேட்கும் பொழுது, சட்டத்திட்டங்களை கடைபிடித்து வாழ், அதையும் கடந்து உன்னிடம் இருப்பதை, உன்னுடைய செல்வத்தை நீ பிறருக்கு பகிர்ந்து கொண்டு வாழ்ந்தால் நீ எல்லாம் பெற்றுக்கொள்வாய் என்பதை சொல்கின்ற பொழுது அந்த இளைஞன் தன்னை செல்வத்தால் நிரப்ப நினைத்தான். சமூகத்தில் செல்வம் கொண்டவன் உயர்ந்த பதவிகளையும் பெயர்களையும் கொண்டிருப்பான் என்ற ஒரு மோகத்தால் தன்னை நிரப்பிக்கொள்ள பார்த்தான். ஆனால் எல்லாவற்றையும் இழந்து எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளும் இயேசுவினுடைய படிப்பினைகளை அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இன்றும் ஆண்டவர் இயேசுவையும் அவருடைய படிப்பினைகளையும் பல்வேறு தருணங்களில் நாம் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதற்கு நம்மை நிறைத்து கொண்டிருக்கும் உலக செல்வங்கள், உலக எண்ணங்கள், உலக இயக்கங்கள், பதவிகள், பட்டங்களை நாடி செல்கின்ற மனநிலைகள், இவைகள் ஒரு முட்டுக்கட்டையாக இருக்கின்றன என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். முழுமையும் வெறுமையும் என்பது ஒன்றும் இல்லாமல் இருப்பதால் அல்ல, மாறாக எல்லாவற்றையும் பகிர்ந்து கொண்டு எல்லாம் இல்லாமல் இருப்பதே என்ற ஒரு இயேசுவின் படிப்பினைகளை ஏற்றுக்கொண்டு வாழ்வோம். இறைவன் என்றும் நம்மோடு. ஆமென்.